என் அன்பு குழந்தையே, எல்லாம் முடிந்துவிட்டது என்று முடங்கிவிட்டாய். இனி செய்வதற்கு ஒன்றும் இல்லை என்று நீயே முடிவெடுத்து விட்டாய். எல்லா முடிவும் உன்னுடையது என்றால் பிறகு நான் இங்கு எதற்கு? உனக்கு எதிராக நடக்கும் சதிராட்டங்களை நினைத்து மலைத்துப் போய் நிற்கின்றாய். இந்த ஆட்டங்களையெல்லாம் ஆட்டி வைப்பவன் நான் என்று நீ மறந்துவிட்டாய். ஒன்றை மனதில் நிறுத்திக்கொள், சதிகளும் சூழ்ச்சிகளும் மனிதர்களால் செய்யப்படுவது. ஆனால் அதன் முடிவோ கடவுளின் கைகளில் உள்ளது. எந்த முடிவையும் எந்த நேரத்திலும் மாற்றுவது இறையாண்மை. இப்பொழுதும் கூறுகின்றேன், நீ பயப்படும் அளவிற்கோ இப்படி வருந்தும் அளவிற்கோ அங்கு எதுவும் நடந்துவிடவில்லை, எதுவும் முடிந்தும் விடவில்லை. எத்தனையோ விதமான மனிதர்களின் எத்தனையோ விதமான ஆட்டங்களை நான் பார்த்திருக்கிறேன். கொஞ்சம் பொறுமையாக காத்திரு. கடைசி நிமிடத்தில் மாறிய ஆட்டங்கள் இங்கு ஏராளம். கெட்டவர்கள் வாழ்வதைப் போன்று தோற்றமளிக்கலாம், ஆனால் நல்லவர்களின் வாழ்வை தட்டி பறித்து விட முடியாது. நீ என்னுடைய நாமத்தையே உச்சரித்து என்னை சரணடைந்த என்னுடைய செல்லப்பிள்ளை. உன்னுடைய வாழ்வை என்னுடைய கண்முன்னே யாரேனும் பறிக்க நான் விடுவேனா? நீ என்றைக்கு உன்னுடைய கஷ்டங்களை என்னிடம் சொல்லி அழுதாயோ அன்றிலிருந்தே நான் உனக்கு விடை சொல்ல ஆரம்பித்து விட்டேன். மனதை அலைப்பாய விடாமல் என்னுடைய நாமத்தை சொல்லிக் கொண்டே இரு. அப்பொழுதுதான் உனக்கு என்னுடைய பதில்கள் புரிய வரும். என் மீது உறுதியான நம்பிக்கை கொண்டாயானால் மனிதர்களின் இந்த ஆட்டங்களுக்கெல்லாம் நீ வருந்திக் கொண்டிருக்க மாட்டாய். எல்லாம் என்னுடைய அப்பா பார்த்துக் கொள்வார், எல்லா சதிகளையும் என்னுடைய அப்பா அழிப்பார் என்பதை மட்டும் உன்னுடைய மனதில் சொல்லிக் கொண்டே இரு. ஏனென்றால் உனக்கு எதிரான ஆட்டங்களெல்லாம் உனக்கு மட்டுமே எதிரானவையல்ல, அவை எனக்கும் எதிரானவையே. என்னை நீ சரணடைந்த பின்பு நீயும் நானும் வேறென்று யார் சொன்னது? உன்னுடைய வாழ்வில் நான் நுழைந்த பின்பு, என்னோடு நீ ஒன்றிய பின்பு நீயும் நானும் ஒன்றே. என்னை தஞ்சமடைந்த உன்னை எப்பொழுதும் நிற்கதியாக நான் நிற்க விடமாட்டேன், ஒருபோதும் கைவிடவும் மாட்டேன். உன்னுடைய நம்பிக்கைகள் என்றும் வீண் போகாது. உனக்கு துணையாக நிற்பது உன்னுடைய அப்பா என்றால் எதிரில் இருப்பது யாரென்ற கவலை உனக்கு தேவையற்றது. உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதற்கு பொறுப்பு நானே. கஷ்டங்களை கொடுக்க தெரிந்த எனக்கு சந்தோஷங்களை கொடுக்க தெரியாதா என்ன? என்னுடைய வேலைகளை பொறுத்திருந்து பார், அனைத்தையும் உனக்கு சாதகமாக மாற்றுவேன். என் மீது நம்பிக்கை வைத்து முழு மனதோடு என்னை சரணடைந்து விடு.
உன்னுடைய பொறுப்பை நான் சுமப்பேன். உன்னுடைய கண்ணீரை என்னுடைய விரல்கள் துடைப்பதை அப்போது நீ உணர்ந்து கொள்வாய். உனக்கான புதிய வழிகளையும் நான் உருவாக்கித் தருவேன். எனது இந்த வார்த்தைகளில் நம்பிக்கை இருந்தால் மகிழ்ச்சியோடு இரு. மற்றவற்றை நான் பார்த்துக் கொள்கின்றேன். குழந்தையே, முதலில் உன்னுடைய மனதை சுத்தப்படுத்திக் கொள். உன்னுடைய மனம் தெளிவாகும் போதுதான் உன்னுடைய வாழ்க்கையும் தெளிவாகும். அதை விட்டு தேவையில்லாத சிந்தனைக்கு செவி கொடுக்காதே. அதை முதலில் மாற்றிக்கொள். மாற்றான் விஷயத்தில் தலையிடாதே. நண்பன் ஆனாலும் உறவுகள் ஆனாலும் சரி, அவர்களின் விதி அவரவரையே சென்றடையும். அவரவர் வேலைகளை அவரவர்கள் பார்த்துக் கொள்வார்கள். தேவையில்லாமல் நீ எதற்கு முன் வருகின்றாய்? பிறகு நீதான் வருத்தப்படுவாய். போதும், பார்த்து பார்த்து நீ செய்தது எல்லாம் போதும். அப்பா, நீங்களா இப்படி சொல்கிறீர்கள் என்று யோசிக்கின்றாய். உனக்கே பல கஷ்டங்கள், தீர்க்க முடியாத சுமைகள் என்று இருக்க அடுத்தவர் வாழ்க்கையில் நீ தலையிடாதே. அதே போல உன்னை சுற்றி இருப்பவர்கள் தாழ்ந்து போனாலும் கஷ்டங்களை அனுபவித்து வந்தாலும் அதை பார்த்து நீ பயப்படாதே. அது அவரவர் கர்மா, அவரவர் அனுபவித்தே ஆக வேண்டும். எல்லாவற்றையும் உன்னுடைய தலையில் ஏற்றி நீ சுமக்காதே. உன்னிடம் அன்பு பாராட்டி புறக்கணித்து செல்கின்றார்களா? வருத்தப்படாதே. உனது மனம் வருந்தினாலே போதும். உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனையை காலம் கொடுத்தே தீரும். எல்லாம் உடனுக்குடன் நடக்க வேண்டும் என்று நினைக்காதே. தாமதமானாலும் என்றும் தர்மமே வெல்லும். உன்னுடைய மனதில் ஆயிரம் குழப்பங்களுடன் சுற்றி கொண்டிருக்கின்றாய். என்ன செய்வது என்பது உனக்கு தெரியவில்லை. அடுத்தது என்ன உன்னுடைய வாழ்வில் நடக்கும் என்பதும் உனக்கு புரியவில்லை. ஒரு தெளிவான முடிவெடுக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கின்றாய். உனக்கு சரியான அறிவுரைகள் வழங்கவும் ஆறுதல் கூறவும் கூட உன்னுடைய அருகில் அன்பான ஒருவரும் இல்லை. இதோ மகளே, உன்னுடைய அருகில் உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். உன்னுடைய குழப்பங்களை தீர்க்கவும் உன்னுடைய சிக்கல்களை நீக்கவும் எல்லா பிரச்சனைகளிலிருந்து உன்னை விடுவிக்கவும் உன்னுடைய அப்பா நான் உன்னோடுதானே இருக்கின்றேன். இன்று இரவு நீ எதை பற்றியும் யோசிக்காமல் மனதை அமைதியாக வைத்துக் கொண்டு நிம்மதியாக உறங்கு. நாளை பிரம்ம முகூர்த்த விடியலில் உன்னுடைய எல்லா பிரச்சனைகளின் தீர்வும் உன்னுடைய மனதிலேயே உதிக்கும். ஒரு அற்புத தீர்வை நான் உனக்கு கொண்டு வந்து சேர்ப்பேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, இங்கு எல்லா காரியங்களுக்கும் சரியான காலம் அமையும். சரியான நேரம் ஒன்று வந்துவிட்டால் தவறான காரியம் அனைத்தும் சரியாகிவிடும். எதிர்மறையான விஷயங்களெல்லாம் நேர்மறையான விஷயங்களாக மாறும். துன்பங்களெல்லாம் இன்பங்களாக மாறும். அந்த சரியான நேரத்திற்கான இடைவெளியை நமக்கு நாமே கொடுத்து கொள்ள வேண்டும்.
அந்த நேரத்திற்கு ஏற்றாற்போல இலக்குகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். சரி, உனக்கான சரியான நேரம் எதுவென்று கேட்டால், இதோ இந்த நொடி இதை கேட்டுக்கொண்டிருக்கின்றாயல்லவா, இதுவே உனக்கான சரியான நேரம். அப்பா என்று இந்த நொடி என்னை அழைத்தாயே, என் ஆலயத்தில் உன் காலடியை பதித்தாயே, என்னுடைய வார்த்தைகளை தினம்தோறும் கேட்டுக்கொண்டிருக்கின்றாயே, இதுவே உனக்கான சரியான நேரம். சரியான நேரம் உனக்கு அமையாவிட்டால் இத்தகையான நிகழ்வுகள் உன் வாழ்வில் நிகழாது. எனவே இதுதான் உன் வாழ்க்கையின் சரியான நேரம். இப்பொழுது நீ உன்னுடைய சிந்தனை மாற்றத்தை நோக்கியும் செயல் முயற்சியை நோக்கியும் இருந்தால் காலம் உனக்கு வெற்றியை பரிசளிக்கும். இருள் எப்பொழுதும் நிரந்தரமல்ல என் மகளே. காலம் இருளை விடியலாக்கி தருவதைப் போல ஒவ்வொரு துன்பத்தையும் காலம் இன்பமாக மாற்றும். வென்ற பின் அனைத்தும் மாறிவிடும். ஒதுக்கிச் சென்ற அனைவரும் உன்னை தேடி வருவார்கள். சொன்ன வாய்கள் நிறை சொல்லும். உலகமே உன்னை உதாரணமாக்கும். கேலி செய்கிறார்கள், புறக்கணித்து செல்கிறார்கள், உதாசீனப்படுத்துகிறார்கள், விமர்சனங்களை வீசுகிறார்கள் என்று புலம்புகிறாயே, இவை அனைத்திற்குமான பதில் உனது வெற்றியாக இருக்க வேண்டும். நீ எதை நோக்கி செல்கின்றாயோ அதை அடைந்தே தீர வேண்டும். எது உன்னால் முடியாது என்று விமர்சனம் செய்கிறார்களோ அதை நீ செய்து காட்டுவதே அவர்களுக்கான பதிலடி. அவர்கள் பேசுவதை அனைத்தையும் கேட்டுக்கொள். அவை அனைத்தையும் உன் காலடியில் புதைத்துவிடு. இவை அனைத்தும் நீ வளர்வதற்கு உரமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு வார்த்தைகளையும் நீ பொய்யாக்க வேண்டும். அதை உன் செயல்களால் மட்டுமே நீ நிரூபிக்க வேண்டும். நீ சரியான விஷயத்தை செய்தாலும் தவறான விஷயத்தை செய்தாலும் உன்னை விமர்சனம் செய்வதற்காகவே ஒரு கூட்டம் காத்து கொண்டிருக்கும். எனவே உன் மனதிற்கு எது சரியென்று படுகிறதோ அதை தைரியமாக துணிவோடு தொடங்கு. தவறான விஷயங்களை ஒருபோதும் செய்யாதே. அந்த தவறான விஷயங்கள் உனக்கே தெரியும். ஒரு சிறு மனசங்கடம் ஏற்பட்டாலும் அந்த செயலை செய்யாதே. உன் மனதிற்கு ஒரு சிறு சங்கடமும் ஏற்படாத செயல்களை யார் என்ன சொல்லி தடுத்தாலும் செய்து காட்டு. அதை அவர்களுக்காக நிறுத்தாதே. எத்தனை முறை தோற்றாலும் மீண்டும் மீண்டும் தொடர்ந்து முயற்சி செய். உன்னுடன் எப்பொழுதும் உன் அப்பா நான் இருக்கின்றேன். உன்னுடைய ஒவ்வொரு தோல்வியும் உனக்கான நல்ல அனுபவமே. அந்த அனுபவம் அனைத்தையும் சேகரித்துக்கொள். இந்த அனுபவம் உன்னை உன் வாழ்வில் உச்சத்திற்கு கொண்டு போகும். நம்பிக்கையோடு துணிவோடு செயல்புரி.